குறைகள் இருக்கு. அந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சாமியார் இங்க வந்திருக்கிறாரு. நீங்கள் அந்த குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறத அன்போடு தெரிவித்துக் கொண்டு அந்த சாமியார், சாமியார் வர நேரத்துல யாரா அவன்? யாரா சாமியார் வர நேரத்துல இருந்து யாரா நீ?
சாமியார்
சாமியார் மைக் எடுத்து கொடுங்க கையில மைக் எடுத்து. ஹலோ ஹலோ ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாமி வந்து எதை வந்தாலும் முன்னாடி வந்து ஒத்திகை பார்க்கணும்ல,
அதுக்காக எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஹலோ, சாமியார் வர்ற நேரம் டைம். ஹலோ, சாமியார் வர்ற டைம். சாமி
சாமியாரே வந்துட்டேன். சாமி
சாமி சாமி சாமி சாமி, ஐயோ சாமி, ஏ சாமி, கையெடுத்து கும்பிடியா. ஏ சாமின்ற செருப்பு போடுற, செருப்பு கட்டுறியா முதல்ல? சாமி வலிப்பு வந்த சாமியா?
பரகாச்சன யோகாசனம் இது. அருள்வாக்கு சொல்றதுக்கு முன்னாடி பரகாச்சன யோகாசனம் செய்யணும்.
சரி சரி சரி, ஓகே சாமி. சாமி சரி, பரகாசனம் சாமி. சரி சாமி, சாமி இங்க இருக்கிற ஆளுகளுக்கெல்லாம் கொஞ்சம் சில பல குறைகள் இருக்கு.
என்ன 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 வர, என்ன வர, யாருக்கு என்ன வர, யாரா இருந்தாலும் டக்கு டக்குன்னு வர சொல்லுப்பா.
இந்த இங்க வா, வா, ஆத்தா இங்க வாத்தா, குடியாடா குடியாடா, செல்லம் வாடா, இங்க வாடா. உட்காந்து உட்காந்துங்க சாமி, உட்காந்துங்க உட்காந்துங்க உட்காந்துங்க. ஏய் இங்க வா சாமி, இந்த இருக்குல்ல அந்த புள்ள.
இது முட்டிக்கால் யோகாசனம்.
ஓகே ஓகே ஓகே. இல்ல என்ன நீங்க என்னென்ன சொல்றீங்களோ எல்லா கர்மத்தையும் கேட்க தான் வேண்டியதா, என்ன தலையெழுத்து. சரி ரைட்டு. இந்த புள்ள இருக்குதுல்ல சாமி, இந்த புள்ளைக்கு இவ பேர்
ஆமா இலக்கியா இல்ல, புள்ள புள்ள நம்ம புள்ள தானே, அதனாலதான்
சரி சரி ஓகே ஓகே. இந்த புள்ளைக்கு புள்ளையே இல்ல சாமி.
இந்த பிள்ளைக்கு புள்ள இல்லையா?
ஆமா, எல்லாத்தையும் பண்ணி பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு,
ஏதாவது வைத்தியத்தை பண்ணி பார்த்தீங்களாப்பா? ஏதாவது சித்த வைத்தியம்? இந்த அருணா முருகேசன் ஒரு டாக்டர் இருக்கார், அவர்கிட்ட போய் கூட்டி போனீங்களா?
எல்லாத்தையும் போய் பார்த்தாச்சு,
கூட்டி போனீங்களா? என்னாச்சு?
புள்ளையே இல்ல.
பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை. கல்யாணம் எவ்வளவு நாள் ஆச்சு?
கல்யாணமா? இன்னும் கல்யாணம் ஆகலையே.
எதிர்த்து பேச புள்ள
புள்ளைய கொண்டு வா போட்டுருக்கு நீங்க.
இல்ல இல்ல புள்ள நீ புள்ள இல்லைன்னு சொன்னியா, அதனால ஏதாவது.
ஏன் சாமி நீ வேற? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சாமி ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருப்பீங்க, களைப்பா இருக்கிற, ஏதாவது சாப்பிடுறீங்களா?
ஆமா, சாமிக்கு சாப்பாடெல்லாம் வேணாம்ப்பா.
ஏன்
காத்து, இயற்கை, இந்த நீர் ஆதாரம், இதுக்கு இதை மட்டும் வச்சுமே நான் வந்து பொழைச்சுக்குவேன். எனக்கு பசிக்காது. காத்து சுவாசிச்சுக்குவேன். போட்டு தண்ணி இருந்தா போதும், குடிச்சுக்கும், நான் பாட்டுல உயிர் வாழ்ந்துருவேன்.
அவ சாப்பிட மாட்டியா?
ஆமா ஆமா ஆமா,
சுத்தமா சாப்பிட மாட்டியா? இப்ப இந்த தமிழ்நாட்டு ஹோட்டல்ல மீன் 4 மீன், இன்னும் 2 மீன் வேற எக்ஸ்ட்ரா கேட்டீங்களே, அது என்ன?
இதெல்லாம் கண்டுக்க கூடாது.
சரி ஓகே, நீங்க பாட்டுல அருள்வாக்கு சொல்லி பாடி பக்தி வசமா பாடி சாமிக்கு அருள்வாக்கு வரீங்க.
இந்த பாட்டு பாடி சாமிக்கு அருள் வந்து தூக்கி அடிச்சு அங்கிட்டு அடிச்சு அங்கே இருந்து உன்னை நான் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணார். பார்த்தா என்ன பார்த்தாரு, ஓட்ட ஓட்ட பாடு, நல்ல பாட்டா பாடி சாமிக்கு அருள் வர மாதிரி பாடு.
ஆரிரரிரோ
குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. எஸ்கே வந்து மூஞ்சி முறையில் குத்த வேண்டியது.
ஆரிரரிரோ ஆரிராரிரோ.
ஏய், என்ன
தாலாட்டு?
இதுவா தாலாட்டு?
எனக்கு இப்படித்தான் தெரியும். இஷ்டம் இருந்தா கேளு, இல்லைன்னா நீயே பாடு.
சரி சரி, பாடி பாடு.
ஆரிரோ ஆராரோ
வந்துருச்சு.
ஆரிரரோ. கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பார்க்கிற பூமி, வந்து சேர்ந்து விளைச்சல காமி. கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
பிரகாச்சனை வாசம்.
வாலிபம் வாடுமே, படையும் கூடுமே, சாமியா கூடினா சங்கடம் ஓடுமே. வாலிபம் வாடுமே, படையும் கூடுமே, சாமியா கூடினா சங்கடம் ஓடுமே. தடுக்காகாது தாமதம் கூடாது, தேகம் வாடுது வாங்களே. அருள் தரும் திருக்கடலே, வருகிறே உடனே. மோகம் தீர மூன்றும் தரையும்.
வேணாண்டி அம்பல பாவம் வாங்காத என்னோ சாபம். வேணாண்டி அம்பல பா வாங்காத என்னோட சா கலையாது ஏன் அடியே இறங்காது பாய் கொடியே. அம்பல பா வாங்காத என்னோட சாபோ.
ஹே. மெத்தனா போடுறேன், ஓடிவா முத்தமே மாலையா முத்தமா சூடவா மெத்தனா போடுறே மெத்தனே ஓடிவா முத்தமே மாலையா முத்தமா சூடவா.
ஏ பக்தி மாறாது பஜனை நிற்காது என் வேகந்தின் மயிலே.
புடிச்சது புடிச்சதுதான் ஏ ஏ ஏ புரிஞ்சுக்க என் குணந்தான்.
வாதம் மாறி போக மாட்டேன்.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி.
ஐயோ ஐயோ ஐயோ
இது வானங்கிற பூமி வந்து சேர்ந்து விரிச்சல சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
ஐயோ.
ஐயா, சாமிக்கு பாட்டு பாடி அருள் வர வச்சுறோம், வேற என்னமோ வர வச்சுறா.
சாமி மலை ஏறிக்கிறப்ப ஒரே தடவை மட்டும்.
ஏய் நிப்பாட்டு, நிப்பாட்டு. ஏய் நிப்பாட்டு. ஏய். நீ சொல்லு, உண்மையை சொல்லு.
நிறுத்துங்களேன்டா.
எங்கே நிப்பாட்டுங்கடா முதல்ல. எந்த சாமி எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
சாமி அரியூர்ல இருந்து வரப்பா. தொடையூரை தாண்டி செம்பாற்று பக்கத்துல அரியூர் தான் எங்க ஊரு.
அதனாலதான் இந்த ஆட்டமா?
சும்மா வந்துருந்த பிள்ளை இருந்து இதா பண்ணி சாமிக்கு அருள்
எது எது உண்மையிலே சாமி எங்க இருந்து வர்றீங்க சொல்லுங்க.
உண்மையிலே சாமி அரியூர் அரிக்குளம் அவருடைய பக்கத்துல எங்க வீடு.
நீ போங்க சாமி, நல்லா இருக்கு.
ஒரே தடவை.
வேணாம், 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 ஏய், நிப்பாட்டுங்களேன்டா. ஏயா போட்டு என்னை கொல்றீங்க?